இங்கே பாருங்க, நம்ம சுவையான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
5.
chiken65 இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். லெமனோட சாரியும் நம்ம அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். எதுக்கு அந்த லெமனை சேர்க்கறோம்னா, அந்த அப்படியே அந்த லெமனை சேர்த்தா அப்படியே டூ செம்மையாக இருக்கும், அப்படியே டேஸ்ட்டு. இது சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, அதுதான் அது மாதிரி ருசிங்க. டேஸ்ட் செம்மையாக இருக்கு. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுறீங்க.
கிளிக் பண்ணுங்க.
Bye bye, see you.
Bye bye, see you.
Let's go the video. Friends, உங்கள் ரவீந்திரன்.
Ravindran.
நாம இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னா chiken65.
என்ன பண்ணா 5.
அதுக்கு தேவையான பொருள் நாங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் பவுட்ரு எடுத்துருக்கோம். அப்புறம் மல்லி தூள், chiken masala, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம், 2 முட்டை, சிக்கன், அப்புறம் சால்ட், உப்பு.
மல்லி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் சால்ட்.
இதுதாங்க தேவையான பொருள்.
ஒன்று
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ போட்டுடலாம். அடுத்தது வந்து சிக்கன் பவுட்ரு போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முட்டையை உடச்சி போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் கலர் நல்லா வரும். ரெட் கலரில் இது மாதிரி ரெட் கலரில் வரணுங்க. சிக்கன் மசாலா போட்டுடலாம். ஓகே. இப்போ நம்ம வந்து மல்லித்தூள் போட்டுடலாம்.
மல்லித்தூள் போட்டு
இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு கொஞ்சம் அரை மணி நேரம் ஊறட்டும் சிக்கன். அரை மணி நேரம் ஊறினா தான் நம்ம சுவையான சிக்கன் ரெடி ஆகும். அரை மணி நேரம் ஊறட்டும். சூடில் பிறகு நம்ம இப்போ ஒரு சிக்கன் ஊற்றிக்கலாம்.
ஜல்லி கரண்டி, ஜல்லி கரண்டி. தானா தானா அப்படியே.
பாருங்க நண்பர்களே, சிக்கன் வந்துட்டு இப்போ வெந்துச்சு. நம்ம நல்லா எடுத்து போட்டுக்கலாம்.
நம்ம
பாருங்க, நம்ம சுவையான இது. விடு விடு.
எனக்குமா இட்லி சாப்பிட்டா இங்கே சாப்பிட்றான். ஆமா. உங்க அங்கெல்லாம் வேணாம்.
வாங்க.